நடிகர் விஜய் சேதுபதியோட மகன் சூர்யா விஜய் சேதுபதி அவர்கள் நடித்து வெளியாக காத்திருக்கும் படம் தான் ஃபீனிக்ஸ். இந்த படத்தோட ட்ரைலர் ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஃபீனிக்ஸ் படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஷூட்டில் நடிகர் சூர்யா அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. அது ரொம்பவே வைரல் ஆச்சு. அதாவது எங்கள் அப்பா வேற, நான் வேற. எங்கள் அப்பாவால் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்க வந்தேன். அப்போ ஃபைட் மாஸ்டர் என்னை பார்த்தாரு. அப்போ தான் இந்த படம் கமிட் ஆச்சு. மற்றபடி எங்கள் அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸில் நான் நடிகராக வரல, நான் என்னோட திறமையால் தான் வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. அதை வச்சு நிறைய பேர் ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த படத்தோட ட்ரைலர் வெளியாகி இருக்கு. ட்ரைலர் லான்ச் ஃபங்க்ஷனில் நடிகர் சூர்யா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, தந்தையர் தினத்தை முன்னிட்டு எங்கள் அப்பாவை நான் ட்ரைலர் லான்ச்சுக்கு கூட்டு வந்திருக்கேன். மற்றபடி எங்கள் அப்பா ஒரு நடிகராக வரல. அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகரோட மகனாக நான் இந்த படத்தில் நடிக்கலை, என்னோட சொந்த உழைப்பில் தான் வந்தேன்ற மாதிரி மறுபடியும் அதே மாதிரி தான் பேசுகிறாரு. உங்களுக்கு எதிராக விமர்சனங்கள் அதிகமாக வருது அப்படின்னு மீடியா கேட்ட கேள்விக்கு, விமர்சனம்ன்றது பொதுவானது, பெரிய நடிகர்களுக்கும் வரும், சின்ன நடிகர்களுக்கும் வரும். அதனால் நான் விமர்சனத்தெல்லாம் பொருட்படுத்த மாட்டேன், என்னோட பாதையில் நான் கரெக்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டேல இவர் கொடுத்த பேட்டி அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் தெளிவாக தான் பேசியிருக்காரு. இவர் மேலே ரைஸ் ஆகிற விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தோட ட்ரைலர் மிக அருமையாக வந்திருக்கு. ட்ரைலரோட பிகினிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு ஃபயராக இருக்கு, விறுவிறுப்பாக இருக்கு. நடிகர் விஜய் சேதுபதியோட மகன் சூர்யா விஜய் சேதுபதி அவர்கள் நடித்து வெளியாக காத்திருக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.